வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு அரசு தன்னுடைய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பட்ஜெட் ஏன் அப்படின்னா ஒன்றிய அரசு பல்வேறு கல்வி நிதிகளை கொடுக்காம இருக்கிறாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில தமிழ்நாடு அரசு தன்னுடைய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கிறாங்க இந்த பட்ஜெட்டுடைய லோகோல வழக்கமா இருக்கக்கூடிய இந்தியா ரூபியோடைய சிம்பிளை எடுத்துட்டு ரூ அப்படின்ற தமிழ் வார்த்தையை தமிழ்நாடு அரசு சேர்த்திருக்கிறாங்க வெறுமனை இந்த சேஞ்ச் மட்டும் பண்ணல அந்த பட்ஜெட்டுடைய லோகோடைய கீழே வந்து என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற வார்த்தையுமே தமிழ்நாடு அரசு சேர்த்திருக்கிறாங்க அப்போ ஒரு சாதாரண தமிழ்நாடு அரசுடைய பட்ஜெட்டுடைய லோகோவும் கீழே சில வார்த்தைகளும் தான் சேர்க்கப்பட்டிருக்கு ஆனா என்னமோ தேச துரோகமே பண்ணது மாதிரி இந்த பாஜகவினர் அனைவருமே கதறுவதை பார்க்க முடியுது குறிப்பாக உள்ளூர் பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா அதாவது ஒரு தமிழன் டிசைன் பண்ணதை மாத்திட்டாங்க இது தமிழ்நாட்டுக்கே அவமானம் இந்தியா ருபி சிம்பிளாக ஏற்றுக்கொண்டதை மாத்துறீங்களே நீங்க இவ்வளோ பெரிய முட்டாள் ஆயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை முட்டாள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு இந்த அண்ணாமலை அதனால இந்த வீடியோல அண்ணாமலைய நாமளும் முட்டாள் அப்படின்னு சொல்லலாம் இந்த முட்டாள் அண்ணாமலை இன்னைக்கு முதலமைச்சரை வந்து கேள்வி கேட்கிறார் ஆனா அந்த முட்டாள் அண்ணாமலை போட்ட அந்த நான் காட்டுறேன் பாருங்க அந்த பதிவை அப்படின்ற வார்த்தையை இந்த முட்டாள் அண்ணாமலை பயன்படுத்தி என்ன பாரத் எந்த நாட்டுக்கு பாரத் அப்படின்ற பேர் இருக்கு இந்தியா நீங்க சொல்ல மாட்டீங்களா ஒரு சாதாரண ரூபாவோட சிம்பிளுக்கு பதிலாக ரூ அப்படின்ற தமிழ் வார்த்தையை பயன்படுத்தினது இந்தியாவுக்கு அவமானம் சொல்லக்கூடிய நீங்க இந்தியாவோட பெயரையே மாத்தி இப்படி எழுதியிருக்கிறீங்களே அப்ப நீங்க இந்தியாவை அவமானப்படுத்திட்டீங்கன்னு நான் சொல்லவா தேச துரோகம் பண்ணிட்டீங்கன்னு நான் சொல்லவா என்ன முட்டாள அண்ணாமலை பதில் இருக்கா இந்த முட்டாள அண்ணாமலை மட்டும் கிடையாதுங்க இவருடைய கட்சியுடைய ஐடி விங் தலைவரா இருக்கக்கூடிய அமித் மால்வியா அவருமே தன்னுடைய பதிவுல முதலமைச்சரை கண்டிக்கும் போது பாரத் அப்படின்ற பெயரே இந்தியா என்பதை ஏற்பதாக இல்ல பாரத் அப்படின்றது தான் தொடர்ச்சியாக இவங்க பயன்படுத்துவத பார்க்க முடியுது இந்த லட்சணத்துல நம்மளுடைய தமிழ்நாடு அரச ஏதோ தேசத்துக்கே துரோகம் பண்ண மாதிரியும் நாட்டை அவமானப்படுத்துற மாதிரியும் இவங்க கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு தமிழன் டிசைன் பண்ணதை தமிழ்நாடு அரசு மாத்தலாமான்னு கேட்கிறாங்க ஆமா ஒரு தமிழன் தான் டிசைன் பண்ணாரு இந்தியாவுடைய ருபி சிம்பலுக்கு ஒரு வடிவம் வேண்டும் என்பதற்காக மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போது காங்கிரஸ் அரசு ஒரு காம்படிஷன் நடத்தினாங்க அந்த காம்படிஷன்ல தான் தமிழரான உதயகுமார் டிசைன் பண்ண அந்த சிம்பல் என்பது ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இந்திய அரசால ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருது ஆனா அந்த சிம்பலுக்கும் தமிழ் மொழிக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா ஏன்னா அந்த சிம்பலை பொறுத்த வரைக்கும் தேவநாகிரியுடைய வார்த்தையான ரா அப்படின்ற வார்த்தையும் லத்தினுடைய கேபிட்டல் வார்த்தையான ஆரையும் சேர்த்து தான் இந்த டிசைனா நான் உருவாக்குனதாக உதயகுமார் அவர்களை மிக தெளிவாக சொல்றாரு அது என்ன தேவநாகரி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா தேவநாகரி அப்படின்னா அது ஒரு சமஸ்கிருத வார்த்தை அதாவது தேவா பிளஸ் நாகரி தேவா அப்படின்னா தெய்வ பக்தி கடவுள் அப்படின்னு அர்த்தம் நாகரி அப்படின்றது நாகரா அப்படின்ற சமஸ்கிர சொல்லிலிருந்து உருவானது அதாவது சிட்டி இல்லது டவுன் அப்படின்றதுக்கு அது பொருள் அப்போ தேவநாகரி என்பது பார்ப்பனருடைய மொழியுடைய ஸ்கிரிப்டாக இருந்திருக்கு எங்கெல்லாம் அவங்க இந்த மொழியை பேசுனாங்க அப்படின்னா வட இந்தியா நேபாளம் திபெத்து தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய நாடுகளில் பார்ப்பனர்கள் பேசின மொழியுடைய ஸ்கிரிப்ட் தான் இந்த தேவநாகரி அதாவது ராமே ஸ்க்ரிப்ட்டும் நாகரி ஸ்கிரிப்ட்டும் சேர்ந்து உருவானது தான் இந்த தேவநாகரி சரி இந்த தேவனாகரியில் தமிழ் மொழிக்கு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பட்டியல் காட்டுறேன் பாருங்க இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய மொழிகள்லாம் நான் வாசிக்கிறேன் மராத்தி பாலி சமஸ்கிருதம் இந்தி போரோ நேபாளி செர்பா பிராகித் అపభ్రంశా అవాది భోజురి బ్రజ్ భాష సత్తీస్కరి హరియాన్వి మహాహి నాగపూరి రాజస్థానీ కందేసి பிலி பிலி போக்ரி காஷ்மீரி மைதிலி கொங்கனி சிந்தி நேபாள் பாஷா முண்டேரி அங்கிகா பஜ்ஜிகா சண்டாலி இப்படி இருபத்தி மூன்று மொழிகள் இந்த தேவநாகிரி ஸ்கிரிப்டை வச்சு தான் எழுதப்படுது நீங்கள் சமஸ்கிருதமாக இருக்கட்டும் இந்தியாவாக இருக்கட்டும் அதிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரிப்பி சிம்பலோட அந்த ஒரு வார்த்தையை வச்சு தான் எல்லா மொழிகளுமே எழுதப்பட்டிருக்கு இதில் எங்கே தமிழ் மொழி இருக்கு அப்போ தமிழுக்கும் இந்திய ரூபாயோட சிம்பலுக்கும் சம்பந்தமே இல்லை அப்போ தமிழ் மொழிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு சிம்பிளை தமிழர் வந்து டிசைன் பண்ணிட்டார் அப்படின்னா உடனே ஏற்றுக்கொள்ளணுமா இதுல ஒரு கொடுமை தெரியுமா நேஷனல் ஐடென்டிட்டியவே இவங்க மாத்திட்டாங்க நேஷனல் ஐடென்டிவே பொச்சப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஜேபியினர் கதறுவதா பார்க்க முடியுது எதை நேஷனல் ஐடென்டிட்டியை மாத்தினாரு இனிமே தமிழ்நாடு அரசு எல்லா ஒரு சுற்றறிக்கையிலும் சரி எல்லா இடத்துலையும் சரி இந்திய ரூபியோட சிம்பலை பயன்படுத்தாதீங்க ரூன்ற வார்த்தையை மட்டும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அதிப்ப தமிழ்நாடு அரசு பண்ணாங்களா இது வெறும் லோகோவை மாத்தினது மட்டும்தான் ஆனா வெறும் லோகோவை மாத்தினதுக்கு ஏதோ நேஷனல் ஐடென்டிட்டியவே மாத்திட்டாரு அப்படின்ற ரீதியில கதர்வதற்கு மெயின் காரணம் என்ன தெரியுமா இப்போ தமிழ்நாட்டில் மொழி போர் நடந்துகிட்டு இருக்கு இந்திக்கு எதிராக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இந்தி திணிப்பு எதிர்ப்பு போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர் என்னடா இந்தியாவுடைய ருப்பி சிம்பிள ரூன்னு சொல்லி தமிழ் மொழியில மாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு கதர்றாங்க ஆனா இதுல ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குங்க முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ ரூ அப்படின்னு சொல்லி போட்டதுனால தமிழ் மொழியை நாங்கள் அடையாளப்படுத்துறோம்னு மட்டும் கிடையாது சமஸ்கிருத தேவநாகரி ஸ்கிரிப்ட் எல்லாம் கிடையாது இனிமேல் தமிழ் மொழியோட ஸ்கிரிப்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்பாட்டு புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அதுதான் இவங்க கதறலுக்கு மெயினான காரணமா இருக்கு இவங்க இன்னைக்கு நேஷனல் ஐடென்டிட்டியவே மாத்திட்டாரு சொல்லி கதறாங்கல்ல உண்மையிலேயே இவங்க எதற்கு கதறி இருக்கணும் எப்ப கதறி இருக்கணும் அப்படின்னா இந்திய சுதந்திரம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கிடைக்கல அது ராமர் கோயில் திறந்த தான் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி பிஜேபி சொன்னாங்கல்ல அப்ப கதறி இருக்கணும் அதே போல மோடி ஆட்சிக்கு வந்தால் ரூபாயோட மதிப்பு ஒரு ரூபாய்க்கு ஒரு டாலர்னு சொல்லி மாறுன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தீங்க நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதுவரைக்கும் இந்தியாவில் எந்த ஆட்சியிலுமே நடக்காத மாதிரி ரூபாயோட மதி

பிரச்சனை என்பது சிம்பிள் இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படியாவது ஒரு தேச விரோதியாக கட்டமைக்கணும்ன்றதா உங்களுடைய புத்தியா இருக்கு ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்த அமித்ஷா அவர்களே இது தேச விரோத ஆட்சி அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு இன்னைக்கு அதோட தொடர்ச்சி தான் இந்த பாஜகவினர் இப்படி பரப்புவதற்கு மெயினான காரணம் அப்ப நியாயப்படி தேவநாகரி ஸ்கிரிப்ட்ல இருக்கக்கூடிய இந்த இந்திய ரூபாயோட மதிப்பை ஒண்ணு எல்லா மொழிகளும் ஒன்றடைக்கக்கூடிய ஒரு சிம்பிளாக மாத்தணும் அப்படி இல்லையா எங்களை ரூன்னு சொல்லி பயன்படுத்தி போறதுல விட்டுருணும் நான் என்ன கேக்குறேன் இந்த முட்டாளண்ணாமலை ரூ அப்படின்ற தமிழ் வார்த்தையை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு தமிழர் வந்து டிசைன் பண்ணதை மாத்தினாருன்றீங்கல்ல ரூன்றதும் தமிழ் வார்த்தை தானே ரூக்கு பதிலாக ஆர் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் வார்த்தையோ அல்லது அமெரிக்காவுடைய டாலரையோ பயன்படுத்தினாரு தமிழ் மொழியை தானே பயன்படுத்திருக்கிறாரு இவ்வளவு வியாக்கியானம் பேசக்கூடியவங்க என்ன பண்ணிருக்கணும் தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்துருக்கணும் ஆனா அதுக்கு கொடுக்கக்கூடிய வழியை காணா ஆனா பட்ஜெட்ல நீ அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வியாக்கியானம் பேசுவதற்கு மட்டும் முதலாளா இந்த பிஜேபி வர்றாங்க அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் மிக தெளிவாகவே ஒன்றிய அரசுக்கும் சரி வட இந்திய ஆதிக்கத்துக்கும் சரி ஒரு தரமான பதிலடியை தொடர்ச்சியா கொடுப்பதை நம்மளால பார்த்துட்டே வர முடியுதுங்க ஏற்கனவே வட இந்தியாவுல உங்களுடைய மொழிகள் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட மொழிகளை எல்லாம் இந்தி அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை போட்டு ஒட்டுமொத்த வட இந்தியர்களையும் திரட்டினார் அதே போல தமிழ்நாட்டுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய திரு பிடிஆர் அவர்கள் வயர் அப்படின்ற ஊடகமா இருக்கட்டும் இந்தியா டுடைய ஊடகமா இருக்கட்டும் அங்கெல்லாம் ஏன் நாங்க இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம் ஏன் தமிழ்நாட்டுல இருமொழி

மொழியை அங்கீகரிக்க முடியும் தமிழ் மொழிக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய விதமாக இன்னைக்கு ஒரு லோகோவை முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறாரு அப்ப இந்த முட்டாள் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நேஷனல் ஐடென்டிட்டியை வந்து பாதிச்சுட்டாரு தமிழன் வந்து டிசைன் பண்ணதை மாத்திட்டாருன்னு சொல்லி பார்ப்பதற்கு பதிலாக தமிழ்நாடு அரசு தமிழ் மொழிக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பேர் எழுதுறாங்கல்ல எல்லா இடத்துலையுமே ரூபாய்க்கு ரூ அப்படின்னு சொல்லி போட்டுதான எத்தனை ரூபா அப்படின்றத நம்ம எழுதுறோம் எல்லாருமே அந்த சிம்பலை போட்டா எழுதிட்டு இருக்கிறோம் அப்ப எழுத்து நடைமுறையில் கூட அந்த சிம்பிள் வரவே இல்லை அப்போ இவங்களுடைய உண்மையான கோபம் என்பது சிம்பிளை மாத்தினதெல்லாம் இல்லைங்க சமஸ்கிருதத்தை எப்படி இவர் தமிழ்ல மாத்தலாம் அப்படின்றதான் இந்த முட்டாள இருந்து அமித் மால்வியா வரைக்கும் கதறுவதற்கு மெயின் காரணம் இவங்க மட்டும் கிடையாதுங்க இந்த வட இந்திய மீடியாக்களுமே இன்னைக்கு தமிழ்நாடு அரசு எப்படி பண்ணிருச்சு பாருங்க நேஷனல் ஐடென்டிட்டி மேல கை வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறுவதை பார்க்க முடியுது இதே கோடி மீடியாவை தான் பாஜக ஏவி விட்டாங்க எப்படியாவது தமிழ்நாட்டை வந்து அம்பலப்படுத்தி விடுங்க என்னிபி எப்படியா திணிக்க வச்சிருங்க நாம தான் சரி அப்படின்றத மக்களுக்கு வந்து போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு மீடியாக்களை வந்து ஏவி விட்டாங்க ஆனா ஒட்டுமொத்த வடக்கு மீடியாவுமே பிடிஆர் அவர்கள் தம்சம் பண்ணிட்டாரு இப்போ சிம்பிளையும் மாத்தி கூடுதலாக அந்த வட இந்திய மீடியாக்களை கதறவும் விட்டாங்க இதுல ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா எப்பவுமே ஒன்றிய அரசு தான் ஏதாவது ஒண்ணு திரிப்பாங்க நம்ம தடுப்பாட்டம் ஆடுவோம் ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எகிரி அடிக்கிறாரு ஒன்றிய அரசு தடுப்பாட்டம் ஆடக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கு என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ் மொழிக்கு அங்கீகாரம் கொடுக்கும் விதமாக இந்த பட்ஜெட் வார்த்தையை பயன்ப நான் வரவேற்கிறேன் நீங்க எத்தனை பேர் வரவேற்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க நன்றி